ஆனால் திமுக வந்து இங்கே தொடர்ந்து ஊழல் செய்து கொண்டிருக்கிறது, ஒரு ஊழல் கட்சியாகவே இருக்குது. மேக்சிமம் பேர் வந்து annamalai அவர்களுடைய செயல்பாடு வந்து கொஞ்சம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால நாங்கள் அவருக்கு ஓட்டு போட போகிறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்குமே வந்திருக்காங்க. இந்த அடுத்த 5 ஆண்டுகள்லேருந்து தமிழகத்தை வந்து அடுத்த வளர்ச்சி பாதையில் நாங்கள் கொண்டு போக போகிறோம். ஸோ அதுக்கு வந்து மக்களுடைய ஆதரவு தேவை. அனைவருக்கும் வணக்கம். நேற்று தமிழகத்தில் பிரதமர் மோடி வந்து ஒரு மாசான ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்திருந்தாரு. அது கேட்குற வரைக்கும் அவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தை அடுத்த 5 ஆண்டுகளில் நாங்கள் வளர்ச்சி பாதையில் கொண்டு போக போகிறோம். வரக்கூடிய ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்கள் பாஜகவுக்கு, அதாவது என்டிஏ கூட்டணிக்கு நீங்கள் வாக்கு போடுங்க. காங்கிரஸையும் திமுகவும் பண்ண தவறுகளெல்லாம் அவர்களுக்கு வந்து நினைவுபடுத்தும் விதமாக நீங்கள் என்டிஏ கூட்டணியை ஜெயிக்க வைங்க அப்படின்ற மாதிரி சொன்னதோடு நிப்பாட்டாமல் கூடுதலாக சில விஷயங்களை சொன்னார். காங்கிரஸை பற்றி தமிழகத்தில் காங்கிரஸை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா தமிழக மக்கள் காங்கிரஸுக்கு எப்பயோ லீவு கொடுத்துட்டாங்க, அவங்க லீவில் தான் இருக்காங்க, அவங்கள பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் திமுக வந்து இங்கே தொடர்ந்து ஊழல் செய்து கொண்டிருக்கிறது, ஒரு ஊழல் கட்சியாகவே இருக்குது. இந்த ஊழலை ஒழிக்கணும்னா நாம் அடுத்த 5 ஆண்டுகளில் அவங்களுக்கு தக்க பாடம் வந்து போட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்தியா வந்து 5G தொழில்நுட்பத்தில் முன்னேறி போய்கிட்டே இருக்குது. ஆனால் தமிழகத்திலையுமே ஒரு 5G ஒரு குடும்பம் வந்து வச்சுருக்காங்க. திமுக குடும்பத்தை தான் சொல்கிறாரு. 5G அப்படின்னா 5th generation அப்படின்றத ஒரு நக்கல் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தார் பிரதமர் மோடி. அவங்க சொன்னதில் என்ன தவறு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த தவறும் கிடையாது. ஏன்னா தலை அப்படி மறுபடியும் மறுபடியும் வாரிசு அரசியல் வந்து அவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. கடந்த ஒரு 2 வருடங்களில் பார்த்தீங்கன்னா annamalai அவர்களுடைய செயல்பாடு தமிழகத்தில் வந்து திமுகவினரிடையும் அப்புறம் அதிமுகவினரிடையுமே வந்து ஒரு வயிறுல இருந்து ஒரு புளியை கரைச்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுடைய அரசியல் நகர்வு, இவர்கள் நகர்த்தக்கூடிய காய்கள், இவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், இவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்கள், இது எல்லாமே யாரை சொல்றேன்னா annamalai அவர்களை சொல்றேன். annamalai வைக்கக்கூடிய விமர்சனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா திமுகவை டைரக்டாகவே அட்டாக் பண்ணுது. ரெண்டாவது, சில பேர் பேச தவறிய, சில பேர் வைக்க தவறிய விமர்சனங்களெல்லாம் அவங்க ரெகுலராக வச்சுட்டு இருக்கிறனால மக்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன வருதுன்னா, இந்த திமுக ஆட்சி வந்து ஒளிஞ்சா போதும்பா, அடுத்து யாராச்சும் புதுசாக வாங்க, அது பாஜகவாக இருந்தாலும் சரி வேற யாராக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. மேக்சிமம் பேர் வந்து annamalai அவர்களுடைய செயல்பாடு வந்து கொஞ்சம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால நாங்கள் அவருக்கு ஓட்டு போட போகிறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்குமே வந்திருக்காங்க. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிக இடங்கள்ல திமுக வெற்றி பெறும் அப்படின்றது அது மாற்று கருத்து கிடையாது. கண்டிப்பாக அவங்க வெற்றி பெற தான் போகிறாங்க. ஆனால் சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் இது நீடித்து இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஏன்னா பாஜகவினுடைய வளர்ச்சி தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகிட்டே போகுது. நேற்று பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி வந்து ஒரு தமிழில் வந்து ஒரு வார்த்தையை சொன்னார். என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, இம்முறையில் 400க்கும் மேல் அப்படின்ற ஒரு தமிழில் வந்து அவர் பேசுகிறாரு. ஸோ இதை பார்க்கும்போது வந்து திமுக காரங்களுக்கு வந்து என்ன தமிழை சரியாக பேச மாட்டாரு, தப்பாக பேசுகிறாரு, ஒரு மாதிரியா பேசுகிறாருன்ற மாதிரி கேலி மட்டும்தான் செய்ய முடியுது அவர்களால். ஆனால் அவர் அப்படி பேசுனதை பார்த்துட்டு உண்மையாகவே அவர்களுக்குள்ள வந்து உண்மையிலே ஒரு நடுக்கமும் ஒரு பதற்றமும் வந்திருக்கு அப்படின்றத பார்த்தாலே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ பாஜகவுடைய வளர்ச்சி திமுகவுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. எந்த வகையிலலாம் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் பண்ணக்கூடிய ஊழல், இவர்கள் செய்யக்கூடிய மக்களிடம் வந்து ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாம வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றிட்டோம்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்துறது, இது எல்லாத்தையுமே வந்து கண்ணாடி மாதிரி ஒருத்தர் போட்டு காமிச்சிடுறாரு. இந்த இதான்ப்பா அவங்களோட லட்சணம் இதுதான் அப்படின்ற மாதிரி காமிச்சிடுறாரு. ஸோ அதனாலேயே வந்து திமுக கை இத்தனை வருஷம் நம்ம வந்து ஏதோ ஒரு அப்படி இப்படின்னு உருட்டிட்டோம், இப்போ எதுவுமே பண்ண முடியலையேன்ற ஒரு கவலை அவங்களுக்குள்ள இருக்க தான் செய்யுது. திமுக வந்து அவ்வளோ ஒஸ்டான கட்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், ஒஸ்டான கட்சி தான். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, திமுகவை சேர்ந்த சிலர் சோசியல் மீடியாலையும் சரி பொது வெளியிலையும் பார்த்தீங்கன்னாவே ஆபாசமாக பேசுகிறது வந்து அங்கே வாடிக்கையாகவே வச்சுட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து வாக்குறுதிகளை கொடுத்து அதை நிறைவேற்றாத அரசை திமுகவை சேர்ந்தவர்கள் கேட்கணும், அதாவது கேட்கணும், இல்லாட்டி அமைதியாக வச்சிருக்கணும். இவர்கள் அவர்கள் செய்து விட்டார்கள் அப்படின்ட்டு இவங்க முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு காரணம் சொல்லும்போது மத்திய அரசை பாருங்க, குஜராத்தை பாருங்க, அதை பாருங்க, இதை பாருங்கன்னா அப்போ இங்கே எதுக்கு உங்களை ஆட்சிக்கு தேர்ந்தெடுத்தோம் அப்படின்ற கேள்வி நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வருது. அவர்கள் எப்படியோ போறாங்க, இங்கே நீங்க என்ன பண்றீங்க, உங்களை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கோம்ல, நீங்க என்ன பண்றீங்க? சரி, ஒருவேளை அப்படி குஜராத், டெல்லி இந்த மாதிரி வெளி மாநிலங்களை வந்து நீங்க சுட்டி சுட்டி காட்டினீங்கன்னா அவர்களே அங்கே ஆட்சி பண்றவங்க எந்த கட்சி ஆட்சி பண்ணுதோ அதே கட்சி இங்கே நாங்கள் சூஸ் பண்ணிக்கிறோம்ல, ஏன்னா அதை தான் நீங்கள் சுட்டி காட்டுறீங்க. தவறு செய்யும் போது சுட்டி காட்டும் போது திமுகவினரால் ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்றது அப்பட்டமாக தெரியுது. நேற்று பிரதமர் மோடியுமே இந்த மாதிரி தான் விஷயங்கள் எல்லாம் பேசிட்டு இருந்தாரு. அவர் சொன்னதுல வந்து முக்கியமாக வந்து இந்த அடுத்த 5 ஆண்டுகள்லேருந்து தமிழகத்தை வந்து அடுத்த வளர்ச்சி பாதையில் நாங்கள் கொண்டு போக போகிறோம். ஸோ அதுக்கு வந்து மக்களுடைய ஆதரவு தேவை. திமுக வந்து அதுக்கப்புறம் வந்து மக்கள் மறந்துடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த எலெக்ஷனில் எந்த மாதிரியான ரிசல்ட் வருது, சட்டமன்ற தேர்தலில் எந்த மாதிரியான ரிசல்ட் வரும் அப்படின்றதெல்லாம். நன்றி.